ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1094. இலகிய வேலோ சேலோ பொது திருப்புகழ். ராகம் நீலாம்பரி, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
இலகிய வேலோ சேலோ ஒளி விடுவாளோ போதோ எமன் விடு தூதோ மானோ விடமீதோ. இலகிய வேலோ சேலோ ஒளி விடுவாளோ போதோ எமன் விடு தூதோ மானோ விடமீதோ. என விழி கூறாவார அறிவய தோளூடாட இறுதியில் வேறாய் மாறா நினைவாரே. என விழி கூறாவார அறிவய தோளூடாட இறுதியில் வேறாய் மாறா நினைவாரே. பல பல கோளாய் மாலாய் உழலுமதானால் வீணே படிரு சொல்லாகாலோகாயதனாகி. பல பல கோளாய் மாலாய் உழலுமதானால் வீணே படிரு சொல்லாகாலோகாயதனாகி. பணிவுடன் நாடாய் வீடாய் அடிமையும் ஈடேறாதே கணினியில் மூழ்கா மாயா விடுவேனோ. பணிவுடன் நாடாய் வீடாய் அடிமையும் ஈடேறாதே பணினியில் மூழ்கா மாயா விடுவேனோ. அலைக்கடல் கோ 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 என உரை கூறாவோடா அவுணரை வாடா போடா எனலாகி. அலைக்கடல் கோ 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 என உரை கூறாவோடா அவுணரை வாடா போடா எனலாகி அழகிய வேலால் வாழால் நிலவிய சீராவாலே அவருடல் வாழாளீரா எதிராகி. அழகிய வேலால் வாழால் நிலவிய சீராவாலே அவருடல் வாழாளீரா எதிராகி. மலை மீது தோளா போதா அழகிய வாலா பாலா மகபதி வாழ்வே சேயே மயில் வீரா. மலை மிகு தோளா போதா அழகிய வாலா பாலா மகபதி வாழ்வே சேயே மயில் வீரா. மறை தொழு கோவே தேவே நரை செறி பூவே நீரே வளமிய வேளே மேலோர் பெருமாளே. மறை தொழு கோவே தேவே நரை செறி பூவே நீரே வளமிய வேளே மேலோர் பெருமாளே. பல பல கோளாய் மாலாய் உழலுமதானால் வீணே படிரு சொல்லாகாலோகாயதனாகி. பல பல கோளாய் மாலாய் உழலுமதானால் வீணே படிரு சொல்லாகாலோகாயதனாகி. பணிவுடன் நாடாய் வீடாய் அடிமையும் ஈடேறாதே பணினியில் மூழ்காமாயா விடுவேனோ. பணிவுடன் நாடாய் வீடாய் அடிமையும் ஈடேறாதே பணினியில் மூழ்காமாயா விடுவேனோ. மறை தொழு கோவே தேவே நரை செறி பூவே நீரே வளமிய வேளே மேலோர்
பாடல் எண் 1094. இலகிய வேலோ என துவங்கும் பொது திருப்புகழ். இலகிய வேலோ சேலோ ஒளிவிடு வாளோ போதோ யமன்விடு தூதோ மானோ விடமீதோ. விளங்குகின்ற வேலாயுதமோ சேல்மீனோ, பிரகாசிக்கும் வாளாயுதமோ தாமரை மலரோ, யமன் அனுப்பியுள்ள தூதோ மானோ விஷம்தானோ இது என விழி கூறா வாரா அறுவையர் தோளூடாடா இறுதியில் வேறாய் மாறா நினைவாலே என்றெல்லாம் தங்கள் கண்களை கூறும்படி வருகின்ற மாதர்களின் தோள்களிலே ஈடுபட்டு திளைத்து இறுதியில் மனம் வேறுபட்டு மாறுபட்ட எண்ணத்தால் பல பல கோளாய் மாலாய் உழலும் அதானால் வீணே படிரு சொலாகா லோகாயதனாகி. பல பல கோளாய் இடையூறுகள் தீமைகள் உண்டாக மோகத்துடன் அலைச்சல் உறுவதே என் அனுபவமானால் வீணான வஞ்சனை சொற்களைப் பேசி யாருக்கும் ஆகாத லோகாயதனாகி பரிவுடன் நாடாய் வீடாய் அடிமையும் மீடேறாதே பணிதியில் மூழ்கா மாயா விடுவேனோ. பரிவுடன் நாடாய் வீடாய் நாட்டிலும் வீட்டிலும் ஆசை கொண்டவனாகி அடியேன் ஈடேறாமல் பணிதியில் செல்வ செருக்கிலே மூழ்கி மாய்ந்து விடுவேனோ, இறந்து படுவேனோ. அலைகடல் கோகோ கோகோ என உரை கூறா ஓடா அவுணரை வாடா போடா எனலாகி. அலைவீசும் கடலில் கோகோ கோகோ என்று உரை கூற கூச்சலிட்டு ஓடும் அசுரர்களை வாடா போடா என்று அறைகூறி போருக்கு அழைப்பதாகி அழகிய வேலால் வாளால் நிலவிய சீராவாலே அவருடல் வாழ்நாள் ஈரா எதிராகி. அழகிய வேலாலும் வாளாலும் ஒளிவிடுகின்ற சீராவாலே உடைவாளாலும் அந்த அசுரருடைய உடலையும் வாழ்நாளையும் ஈர்ந்து எதிராகி எதிர்த்து பிளந்து அறுத்து மலைமிகு தோளா போதா அழகிய வாலா பாலா மகபதி வாழ்வே சேயே மயில் வீரா. மலை போல மிக்கெழுந்து விளங்கும் தோழனே, போதா ஞானஸ்வரூபனே, அழகிய வாலா பாலாம்பிகையின் பாலா குழந்தையே, வாலா பாலா பாலாம்பிகையின் குழந்தையே, இந்திரனுடைய செல்வமே, சேயே மயில் வீரா, மறை தொழு கோவே தேவே நரைசெறி பூவே நீரே வளவிய வேளே மேலோர் பெருமாளே. வேதங்கள் தொழுகின்ற நாயகனே, தேவனே, நறுமணம் வீசும் மலரே, நீரே உயிர்களுக்கு ஆதாரமான தண்ணீரே, செழுமை வாய்ந்த செவ்வேளே, மேலோர் தேவர்களின் அல்லது பெரியோர்களின் பெருமாளே, அடியேன் ஈடேறாமல் செல்வச் செருக்கிலே மூழ்கி மாய்ந்து விடுவேனோ. லோகாயதன் லோகாயத மதத்தை ஸ்தாபித்தவன். சார்வாகன் காட்சியே அளவையாவதென்றும் நிலம் நீர் தீ காற்று என பூதம் நான்கே என்றும் அவற்றது புணர்ச்சி விசேஷத்தால் தோன்றி பிரிவால் மாய்வதாய் உடம்பின் கண்ணே அறிவும் மதுவின் கண் களிப்பு போல வெளிப்பட்டழியும் என்றும் மறுமை இல்லை என்றும் சரீரமே ஆன்மா என்றும் கடவுள் இல்லை என்றும் இன்பமும் பொருளுமே புருஷார்த்தங்கள் என்று சொல்லுவது உலகாயத மதம். இதையே விழுதாதெனவே என தொடங்கும் நாகப்பட்டின பாடலிலும் உலகாயதமேலிடவே மடவார் மயலாலே என்று லோகாயதத்தை குறிப்பிடுகிறார். தேகமே ஆத்மா, போகமே மோட்சம் என்னும் பதம் உலகாயதம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.